அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம MATHS FREE TEST சீரிஸோட டே 24ல வந்து இருக்கோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடியே simplification, HCF, LCM, then ratio and proportion, profit and loss, அதுக்கப்புறம் பர்சன்டேஜ், இது மாதிரி நிறைய டாபிக்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி கவர் பண்ணிட்டோம். ஓகேவா? பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல வீடியோஸ் இருக்கு, மறக்காம போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? ஓகே, இதுக்கு முன்னாடி முடிச்ச கிளாஸஸ்க்கெல்லாம் குட்டியா ஒரு ரிவிஷன் மாதிரி நம்ம இன்னொரு கிளாஸ் வந்து கூடிய சீக்கிரம் கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க் வந்து பாத்துட்டு இருக்கோம். கரெக்டா? நேத்து வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து டைம் அண்ட் ஒர்க்ல பார்த்தோம். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் மாடல்ஸ் வந்து பார்ப்போம். ஓகேவா? ஓகே, நான் வந்து என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா ஒரு 3 சம் வந்து நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன். கரெக்டா? ஓகே, அது என்ன அப்படின்னு வந்து பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நான் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேர் இருக்காங்க. அதாவது ஒரு ஒர்க்கை 48 men தென் 7 ஹார்ஸ்ல 24 டேஸ் வேலை செஞ்சு முடிக்கிறாங்க. ஓகேவா? அதே ஒர்க்கை 28 மென் தினமும் 8 ஹார்ஸ் வேலை செஞ்சு எவ்வளவு நாள்ல முடிப்பாங்க அப்படிங்கறது கொஸ்டின். ஓகேவா? நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் செய்யறாங்க. ஓகேவா? அப்ப நம்ம எப்படி போடணும்னு சொல்லியிருக்கேன், 48 மென், இங்க மென் எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? 48 மென் ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் வேலை செய்யறாங்க. மொத்தம் 24 நாள் வேலை செய்யும் போது அந்த வேலை என்னமோ அதை முடிச்சிடுறாங்க. ஓகேவா? சோ இதுதான் டோட்டல் ஒர்க். அதே வேலைய 28 பேரு 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செஞ்சு எத்தனை நாள்ல முடிப்பாங்கிறது கொஸ்டின். ஓகேவா? நான் ஏன் இங்க ஈக்குவல் டு போட்டிருக்கேன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த எக்ஸ் தான் வேணும், எவ்வளவு நாள்ல இவங்க முடிச்சிருப்பாங்க அப்படிங்கறதுக்காக நான் என்ன பண்ணிக்கிறேன், இது எல்லாமே இந்த பக்கம் கொண்டு வந்துக்கிறேன். இங்க மல்டிபிள்ல இருக்கு, அந்த சைட் போகும்போது எனக்கு என்னவா இருக்கும், டிவிஷன்ல இருக்கும். அப்ப x equal to 48 into 7 into 24 divide by 28 into 8 வந்து எனக்கு இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்ப எனக்கு கேன்சல் பண்ணும்போது என்ன வரும், இந்த 7ஆல எனக்கு 28 கேன்சல் பண்ணும்போது எனக்கு எத்தனை டைம் வரும், 4 டைம்ஸ் வரும். தென் 4ஆல் இது பண்ணும்போது 12 டைம்ஸ் வரும். தென் அதுக்கப்புறம் 8ஆல் இதை கேன்சல் பண்ணும்போது எனக்கு 3 டைம்ஸ் வரும். 12 into 3 36 days வந்து அவங்க வேலை பார்த்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ 28 மென் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செஞ்சு 36 மணி நேரத்துல அந்த வேலையை அவங்களால முடிச்சிருக்க முடியும். ஓகேவா? ஓகே, செகண்ட் சம் என்ன கொடுத்திருந்தேன், மொத்தம் 80 ஒர்க்கர்ஸ் வந்து இருக்காங்க. ஓகேவா? 80 ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு 60 நாளைக்கு தேவையான ஃபுட் இருக்கு. ஓகேவா? 70 டேஸ்க்கு சாரி 60 டேஸ்க்கு தேவையான ஃபுட் இருக்கு. ஆஃப்டர் 10 டேஸ் என்ன ஆயிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 10 டேஸ்ல 20 சோல்ஜர்ஸ் எக்ஸ்ட்ரா வந்துடுறாங்க. அப்படி 20 சோல்ஜர்ஸ் எக்ஸ்ட்ரா வரங்காட்டி ஃபுட்டு எவ்வளவு நாளைக்கு வரும் அப்படிங்கறதான் கொஸ்டின். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா எனக்கு இருக்க 80 ஒர்க்கர்ஸ்க்கு தேவையான 60 நாள் ஃபுட் இருக்கா? அப்ப மொத்தமா எவ்வளவு நாள் எனக்கு எவ்வளவு ஃபுட் இருக்குன்னு நான் பாத்துக்கிறேன். ஓகேவா? நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு ஒர்க்கருக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஃபுட்டு வேணும். எனக்கு மொத்தம் 80 ஒர்க் இருக்காங்க, 80 ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அப்ப எனக்கு மொத்தம் ஒரு நாளைக்கு எவ்வளவு ஃபுட் வேணும்? 80 ஃபுட் வேணும். ஏன்னா ஒரு ஒர்க்கருக்கு ஒரு ஃபுட் வேணும். அப்ப 80 ஒர்க்கருக்கே ஒரு நாளைக்கு 80 ஃபுட் வேணும். அப்ப எனக்கு 60 நாளைக்கு எவ்வளவு வேணும் அப்படின்னா 80 into 60 போடுவேன். ஓகேவா? 80 into 60 போடும்போது எனக்கு 4800 ஃபுட் வந்து வேணும். மொதல் 10 நாள் எப்போ போல அதே 80 பேர் தான் இருக்காங்க, கரெக்டா? அதுக்கப்புறம் தான் 20 பேர் எக்ஸ்ட்ரா வராங்க. சோ மொதல் 10 நாள் என்ன? சோ 80 பேர்த்துக்கு மொதல் 10 நாளைக்கு தேவையான எவ்வளவு வரும் அப்படின்னா 800 வரும். ஓகேவா? 10 நாளுக்கு அப்புறம் தான் எக்ஸ்ட்ரா வராங்க. ஓகேவா? இப்ப எனக்கு 10 நாளுக்கு தேவையான ஃபுட் வந்து முடிஞ்சிரும். ஓகேவா? அப்ப 800 ஃபுட் ஆல்ரெடி காலி ஆயிரும். காலி ஆனதுக்கு அப்புறம் ரிமைனிங் எனக்கு எவ்வளவு ஃபுட் இருக்கும்? 4000 ஃபுட் வந்து இருக்கும். ஓகேவா? இப்ப எனக்கு எக்ஸ்ட்ரா எத்தனை பேர் ஆட் ஆகுறாங்க? 20 பேர் வந்து ஆட் ஆகுறாங்க, கரெக்டா? சோ ஆல்ரெடி எனக்கு ஒரு 80 பேர், இப்போ ஒரு 20 ஒர்க்கர்ஸ் ஆட் ஆகுறாங்க. ஓகேவா? சோ 20 ஒர்க்கர்ஸ் ஆட் ஆகும்போது எனக்கு மொத்தம் 100 பேர் வந்துடுறாங்க. இப்போ எனக்கு எவ்வளவு நாள் ஃபுட்டு வரும் அப்படிங்கிறது வேணும், அப்படிதானே? சோ எனக்கு மொத்தமா எவ்வளவு ரிமைனிங் ஃபுட் இருக்கு? 4000. அந்த ஃபுட்டை நான் 100 பேர்த்துக்கு போடும்போது எனக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 டேஸ் வரும். ஓகேவா? சோ எனக்கு மிச்சம் இருக்க ஃபுட் எத்தனை நாளைக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 நாளைக்கு வரும் அப்படிங்கறது ஆன்சர். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சம்ஸ் தான். அடுத்து தேர்ட் கொஸ்டின் நான் என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டி அப்படிங்கிறவரு ஒரு நாளைக்கு 9 வேலை செய்யறாரு, பி அப்படிங்கிறவர் ஒரு நாளைக்கு 12 வேலை செய்யறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அதே வேலைய முடிக்கும் போது எவ்வளவு நாள் தேவைப்படுங்கிறது கொஸ்டின். ஓகேவா? சோ இவரு டிங்கிறவர் எனக்கு 9 நாள் வேலை செய்யறாரு, பி அப்படிங்கிறவர் அதே வேலையை முடிக்க 12 நாள் வேலை செய்யறாரு, கரெக்டா? சோ இப்படி எழுதிட்டு இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுக்கணும். 9க்கும் 12க்கும் எல்சிஎம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 36 அப்படிங்கிறது. ஓகேவா? சோ இந்த 36 9ஆல டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 4 டைம்ஸ் கிடைக்கும். இந்த 36 12ஆல கேன்சல் பண்ணும்போது எனக்கு 3 டைம்ஸ் கிடைக்கும். ஓகேவா? இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் அவங்க பண்ணக்கூடிய டோட்டல் ஒர்க் அப்படிங்கிறது. ஓகேவா? சோ இந்த டியும் சரி பியும் சரி ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய டோட்டல் ஒர்க் தான் இந்த 36 அப்படிங்கிறது. நான் இங்க கண்டுபிடிச்ச 4 3 அவங்களோட ஒன் டே ஒர்க். ஓகேவா? அவங்க ஒரு நாள் என்ன வேலை பண்ணுவாங்கிறதா இந்த 4 3 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டி அப்படிங்கிறவரு ஒரு நாளைக்கு 4 வேலை செய்யறாப்ல, பி அப்படிங்கிறவரு ஒரு நாளைக்கு 3 வேலை செய்யறாப்ல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 7 வேலை செய்ய முடியும், கரெக்டா? எனக்கு மொத்தமா நான் பண்ண வேண்டிய வேலை எத்தனை? 36. இதுதான் டோட்டல் ஒர்க். ஓகேவா? டோட்டல் ஒர்க் டிவைட் பை இவங்க ரெண்டு பேர்த்தோட ஒன் டே ஒர்க். கொஸ்டின் என்ன, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிப்பாங்க அப்படிங்கிறது. சோ இவங்க ரெண்டு பேரோட ஒன் டே ஒர்க் என்ன? 7. ஓகேவா? 36 7ஆல டிவைட் பண்ணும்போது எனக்கு 5.14 அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் வரும். ஓகேவா? சோ 5 அது கூட கொஞ்சம் ஒரு நாள்ல பாதி எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? இவ்வளவு நாள் அவங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா?
சோ நான் ஏன் இங்க எல்சிஎம் எடுக்கிறேன்? எல்சிஎம் எடுத்ததுக்கு அப்புறம் டிவைட் பண்ணதுக்கு அப்புறம் வர ஆன்சர் என்ன? நம்ம டோட்டல் டேஸ் கண்டுபிடிக்க டோட்டல் ஒர்க் டிவைட் பை அவங்களோட ஒன் டே ஒர்க் வந்து போடுறோம். ஓகேவா? ஓகே, இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோமா? நெக்ஸ்ட் இன்னைக்கு கொடுத்த ஹோம்ஒர்க் கொஸ்டின்ஸ் எல்லாருமே வந்து டெஸ்ட் எழுதிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஓகேவா? Okay, first A work 3 times as fast as B and is able to complete a task in 24 days, less than the days taken by B. Find the time in which they complete the work together. A ஆனவர் B ஐ காட்டிலும் 3 மடங்கு வேகமாக ஒரு வேலையை செய்து முடிப்பார். அவரால் அந்த பணியை B எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரத்தை காண்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ ஏன்னு ஒருத்தர் இருக்காங்க, பின்னு ஒருத்தங்க இருக்காங்க. இந்த ஏ அப்படிங்கிறவர் பியை விட 3 மடங்கு வேகமா வேலை செய்யறாரு. ஓகேவா? அப்படி வேலை செய்யும் போது பி எடுத்துக்கிட்ட நேரத்தை விட 24 நாட்கள் கம்மியாதான் எடுத்துக்கிறார். ஓகேவா? அப்ப என்ன கேக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ இங்க நமக்கு என்ன கொடுக்கலன்னு பாத்தீங்கன்னா, ஏ எவ்வளவு நாள் வேலை செய்யறாருன்னு கொடுக்கல, பி எவ்வளவு நாள் வேலை செய்யறாருன்னு கொடுக்கல. நம்ம நேத்து ஒரு சம் பார்த்தோம். ஓகேவா? நேத்து என்ன மாதிரியான ஒரு சம் பார்த்தோம்? எஃபிஷியன்சியை வச்சு பார்த்தோம். பி வந்து ஏவை விட 60% வேகமா வேலை செய்யறாரு, அது மாதிரி பார்த்தோம். ஆனா அங்க வந்து நமக்கு கொடுத்திருந்தாங்க ஏ அப்படிங்கிறது சம்திங் 12 டேஸோ என்னமோ ஒர்க் பண்ணியிருந்தாரு. அதை வச்சு நம்ம ஈஸியா பி எவ்வளவு நாள் பண்ணாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா எனக்கு இங்க ஏவும் தெரியல, பியும் தெரியல. அப்ப நான் இதை வச்சு எப்படி போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் பி வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? பி எடுத்துக்கிட்ட நாட்களை வந்து நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். பி அப்படிங்கிறவர் எக்ஸ் டேஸ் எடுத்துக்கிறாருன்னு வைங்க அந்த வேலையை முடிக்க. ஏ அப்படிங்கிறவர் என்ன எடுத்துக்கிறாரு? பி எடுத்துக்கிட்ட நேரத்தை விட 24 நாட்கள் கம்மியா எடுத்துக்கிறாரு. ஓகேவா? ஏன்னா கொஸ்டின்லயே கொடுத்திருக்கான் 24 days less than the days taken by பின்னு இருக்கு. ஓகேவா? பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாட்கள் குறைவாக எடுத்துக்கொண்டு முடிக்கிறார் ஏ. ஓகேவா? அது இங்க இருக்கு. சோ நான் பி இதை வச்சுக்கிறேன், ஏ இதை வச்சுக்கிறேன். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஒரு பாக்ஸ் போட்டுக்கங்க. ஓகேவா? ஓகே, சோ ஏன்னு ஒருத்தர் இருக்காரு, எனக்கு பின்னு ஒருத்தர் இருக்காரு. இங்க எனக்கு அவரோட எஃபிஷியன்சி டைம் நான் நேத்தே சொல்லியிருப்பேன். ஒருத்தர் வேகமா வேலை செய்யும் போது டைம் என்னவாகும்? கம்மியா எடுப்பாரு. ஒருத்தர் ரொம்ப கம்மியா, ரொம்ப எஃபிஷியன்சி கம்மியா வேலை செய்யும் போது டைம் அதிகமா எடுத்துப்பாரு. ஓகேவா? இது வந்து கான்செப்ட் தான். சோ எனக்கு இங்க கொஸ்டின்ல என்ன கொடுத்துட்டாங்கன்னா, ஏ ஒர்க் 3 டைம்ஸ். ஓகேவா? ஏ ஆனவர் பிஏ காட்டிலும் 3 மடங்கு வேகமாக வேலை செய்கிறார். அப்ப இவன் ஒரு வேலை செஞ்சா அப்படின்னா, இவன் ஒரு எஃபிஷியன்சியோட வேலை செஞ்சானா இவன் 3 மடங்கு வேலை செய்யறானா. இவன் ஒரு வேகத்தோட வேலை செஞ்சா இவன் அவனை விட இவன் 3% வேகமா வேலை செய்யறாங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஓகேவா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா எஃபிஷியன்சி யாரு அதிகமா இருக்காங்களோ அவங்க டைம் கம்மியா எடுத்துப்பாங்க. எஃபிஷியன்சி யாரு கம்மியா இருக்காங்களோ டைம் அவங்க அதிகமா எடுத்துப்பாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இதை ரெசிப்ரோக்கல் பண்ணுங்க. ஓகேவா? அப்ப இங்க 1, இங்க வந்து 3 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? அப்ப டைம் பார்க்கும்போது இவங்க 1:3 ரேஷியோல எடுத்துப்பாங்க. நான் சும்மா சொல்றேன், இவன் 3 நாள் எடுத்துக்கிட்டான் அப்படின்னா ஏ பி வந்து 9 நாள் எடுத்துப்பான். ஓகேவா? சோ 1:3 ரேஷியோல அவங்க டைம் எடுத்துக்கிறாங்கன்னு தெரியும். சோ நமக்கு என்ன தெரியும்?
ஏ பண்ணி முடிக்க வேண்டிய நாட்கள் எத்தனை? எக்ஸ் மைனஸ் 24 அப்படிங்கிறது. பி பண்ண வேண்டியது எக்ஸ். ஓகேவா? ரேஷியோ நமக்கு கண்டுபிடிச்சிருக்கோம் 1:3 ரேஷியோ, 1 டிவைட் பை 3. இது ஈக்குவல் பண்ணுங்க, இது கூட இங்க கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்க. ஓகேவா? கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது என்ன வரும்? 3x minus 3 into 24 72 equal to x வந்து இருக்கும். ஓகேவா? நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ் தான் வேணும். ஓகேவா? அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? இங்க இருக்க எக்ஸ் அந்த சைட் போகும்போது மைனஸ் எக்ஸா மாறிடும். 2x equal to 72 இருக்கும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு எனக்கு 36னு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? இப்போ எனக்கு எக்ஸ் வேல்யூ தெரிஞ்சிருச்சு. எக்ஸ் வேல்யூனா நம்ம எக்ஸ் என்னன்னு வச்சிருக்கோம்? பின்னு வச்சிருக்கோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா எனக்கு B value 36, A value x minus B, அதாவது எக்ஸ் மைனஸ் 24. அப்ப 36 minus 24 equal to 12ன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்ப எனக்கு இப்ப என்ன ஏ வேல்யூ எனக்கு 12ன்னு தெரியும். இப்ப பழைய மாதிரியே போடுங்க. பி வேல்யூ எனக்கு 36ன்னு தெரியும். You mean அவங்க டோட்டலா அந்த வேலையை பண்ணி முடிக்கிறதுக்கு தேவையான நாட்கள். ஏ 12 நாள்ல முடிச்சிடறான், பி 36 நாள்ல முடிச்சிடறான். நமக்கு கொஸ்டின் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல அந்த வேலையை முடிப்பாங்க அப்படிங்கிறது. இப்ப 12 36 இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுங்க. என்னது? 36 தான் வரும். இங்க இது 36 ஆல 12 டிவைட் பண்ணும்போது 3 டைம்ஸ் வரும். 36 ஆல 36 டிவைட் பண்ணும்போது 1 டைம்ஸ். இது என்னது? அவங்க பண்ண வேண்டிய டோட்டல் ஒர்க். இது அவங்களோட ஒன் டே ஒர்க். சோ மொத்தமா முடிக்க வேண்டிய வேலை 36, அவங்க ஒரு நாளைக்கு பண்ணக்கூடிய வேலை. இந்த 12 அப்படிங்கிறது மொத்தமா அந்த வேலையை முடிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட நாட்கள். இந்த 3 அப்படிங்கிறது அவங்க ஒரு நாள்ல எவ்வளவு வேலை பண்ணி முடிப்பாங்கிறது. ஓகேவா? சோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 4 வேலையை முடிக்கிறாங்க. மொத்தமா முடிக்க வேண்டிய வேலைகள் எனக்கு 36, அதுல அவங்க ஒரு நாளைக்கு 4 வேலை முடிக்கிறாங்க. அப்ப மொத்தமா டிவைட் பை 4 போடும்போது 9 டேஸ். ஓகேவா? சோ மொத்தமா இவங்க அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து 9 நாட்கள் வந்து எடுத்துப்பாங்க. ஓகேவா? ஓகே. இதே மாதிரி ஒரு சிம்பிளான கொஸ்டின் வந்து கொடுக்குறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, B can do a job in 20 days. B வந்து ஒரு வேலைய 20 டேஸ்ல முடிக்கிறாரு, 20 டேஸ்ல கம்ப்ளீட் பண்றாரு. ஓகேவா? ஏ அப்படிங்கிறவரு B விட 2 டைம்ஸ் ரொம்ப ஃபாஸ்டா இருக்காரு. ஓகேவா? A is 2 times as fast as B. B விட இவரு 2 மடங்கு வேகமா வேலை பாக்குறாரு. இது வந்து நமக்கு கொடுத்திருக்க கொஸ்டின். இது மூலமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க எவ்வளவு நாட்கள் எடுத்துப்பாங்க அப்படிங்கறது கொஸ்டின். ஓகேவா? சோ ஏ அப்படிங்கிறவர் ஒரு வேலையை முடிக்க 20 நாட்கள் எடுத்துக்கிறாரு. சாரி, பிங்கிறவர் 20 நாட்கள் எடுத்துக்கிறாரு. ஏ அப்படிங்கிறவர் பியை விட 2 டைம்ஸ் ஃபாஸ்டா ஒர்க் பண்றாரு. அப்படி பண்ணும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை எவ்வளவு நாள்ல முடிப்பாங்கிறது. ஃபர்ஸ்ட் இங்க நமக்கு பி தெரிஞ்சிருச்சு, எஃபிஷியன்சி நமக்கு தெரிஞ்சிருச்சு. சோ அதை வச்சு டைம் கண்டுபிடிச்சு டைரக்டா போட்டீங்கன்னா ஆன்சர் வந்துரும். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின்.
A and B can do a piece of work in 18 days. B and C can do a work in 24 days. A and C can do it in 36 days. In how many days A, B, C will work it by working together? A மற்றும் B இருவரும் ஒரு வேலையை 18 நாட்களில் முடிக்கின்றனர். B மற்றும் C அதே வேலையை 24 நாட்களில் முடிக்கின்றனர். A மற்றும் C மற்றும் C அதே வேலையை 36 நாட்களில் முடிக்கின்றனர் எனில் A, B மற்றும் C மூவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? சோ நமக்கு முன்னாடியெல்லாம் A ஒரு நாள் ஒருக்கா முடிப்பாரு, B ஒருக்கா முடிப்பாரு, ரெண்டு பேரும் எவ்வளவு நாள்ல முடிப்பாங்கிறது கொஸ்டினா இருக்கும். ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏவும் பியும் சேர்ந்து கொஞ்சம் ஒர்க்கை வந்து ஒரு நாள்ல முடிச்சிருக்காங்க, பியும் சியும் சேர்ந்து கொஞ்சம் நாள்ல முடிச்சிருக்காங்க, ஏவும் சியும் சேர்ந்து ஒரு நாள்ல முடிச்சிருக்காங்க. இப்ப இவங்க மூணு பேரும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிப்பாங்கிறது நமக்கு கொஸ்டின். ஓகேவா? ஓகே. சோ நான் என்ன பண்ணிக்கிறேன், A plus B, ஏவும் பியும் சேர்ந்து தானே வேலை பாக்குறாங்க எனக்கு A plus B. So அவங்க எவ்வளவு நாள்ல முடிக்கிறாங்க, 18 நாள்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? அப்ப 18. அடுத்து பியும் சியும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிக்கிறாங்க, 24 நாள்ல முடிக்கிறாங்க. அப்ப 24. அதுக்கப்புறம் ஏவும் சியும் சேர்ந்து எனக்கு எவ்வளவு நாள்ல முடிக்கிறாங்க, 36 நாள்ல முடிக்கிறாங்க, 36. ஓகேவா? இப்ப எப்ப போல நம்ம எல்சிஎம் எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி 18, 24, 36 இது மூணுக்கும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 72 கிடைக்கும். இப்ப நம்ம கண்டுபிடிச்ச இந்த 72 என்ன, அவங்க பண்ண வேண்டிய டோட்டல் ஒர்க். ஓகேவா? ஒவ்வொருத்தங்களும் பண்ண டோட்டல் ஒர்க்கும் 72 தான். இப்ப அவங்க மூணு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய டோட்டல் ஒர்க்கும் 72 தான். ஓகேவா? இந்த 72 ஆல 18, இந்த 72 ஆல 24, 36 இப்படி டிவைட் பண்ணும்போது நமக்கு இது 4 டைம்ஸ் வரும். ஓகேவா? இது 3 டைம்ஸ் வரும், இது 2 டைம்ஸ் வரும். ஓகேவா? இப்படி பண்ணும்போது இதெல்லாம் அவங்களோட ஒன் டே ஒர்க். ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 4 வேலை முடிச்சிருப்பாங்க, பியும் சியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 வேலை முடிச்சிருப்பாங்க, ஏவும் சியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 2 வேலை முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்ப இவங்க மொத்தமா சேர்ந்து எல்லாரும் வேலை செய்யும் போது எவ்வளவு வேலை முடிச்சிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 9 வேலை. ஆனா இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஏ அப்படிங்கறத 2 டைம் வேலை செய்யறாரு, பி அப்படிங்கிறவர 2 டைம் வேலை செய்யறாரு, சி அப்படிங்கிறவர 2 டைம் வேலை செய்யறாரு. அப்ப எல்லாருமே எத்தனை டைம் வேலை செஞ்சிருக்காங்க, 2 டைம்ஸ் வேலை செஞ்சிருக்காங்க. அப்ப 2A plus 2B plus 2C அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? இப்ப நான் இங்க 2 காமனா எடுத்துக்கும் போது A plus B plus C இருக்கும். நான் இப்ப ஏவும், ஏன்னா எனக்கு கொஸ்டின்லயே ஏ பி சி இவங்க மூணு பேரும் சேர்ந்து எவ்வளவு நாள் வேலையை முடிப்பாங்கிறதான் கொஸ்டின். அதனால இந்த 2வை நான் இந்த பக்கம் எடுத்துட்டு போய்க்கிறேன். எடுத்துட்டு போகும்போது எனக்கு டிவைட்ல வரும். ஓகேவா? So A plus B plus C equal to 9/2 வரும். நான் கண்டுபிடிச்ச இந்த 9/2 என்ன, ஏ பி சி இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாள்ல பண்ணக்கூடிய வேலை தான் எனக்கு என்ன 9/2 அப்படிங்கிறது. அவன் கேக்குறது மொத்தமா இருக்க இந்த 72, அதுக்கு இவங்க மூணு பேரும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிப்பாங்க. அப்ப நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கேன், total work divide by 1 day work. அப்படி போடும்போது எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கிச்சு அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? டோட்டல் ஒர்க் என்ன? இங்க 72 அப்படிங்கிறது. ஒன் டே ஒர்க் என்ன? இவங்க மூணு பேர்த்தோடது 9/2 அப்படிங்கிறது. ஸோ 72 into 2 divide by 9 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? அப்படி போடும்போது எனக்கு 144 டிவைட் பை 9 வரும். ஓகேவா? இது அடிக்கும் போது 1 டைம்ஸ் வரும், ரிமைண்டர் வந்து 5, 54 வரும், 6 டைம்ஸ் வரும். அப்ப எனக்கு மொத்தமா இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு 16 நாட்கள் எடுத்துப்பாங்கிறது கொஸ்டின் ஆன்சர். ஓகேவா? ஓகே, அடுத்த question. P and Q can do a piece of work in 20 days and 30 days. So Pங்கிறவர் 20 நாள்ல முடிக்கிறாரு, Q அப்படிங்கிறவர் 30 நாள்ல முடிக்கிறாரு. They started the work together and Q left after some days of work and P finished the remaining work in 5 days. After how many days from the start the Q leave? P மற்றும் Q ஆகியோர் ஒரு வேலையை முறையை 20 மற்றும் 30 நாட்களில் முடிப்பர். அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினர். சில நாட்கள் வேலை செய்த பிறகு Q ஆனவர் சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை P 5 நாட்களில் முடிக்கிறார் எனில் தொடங்கியதிலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு Q வேலையை விட்டு சென்றார்? அதாவது என்ன சொல்றாங்கன்னா, Pன்னு ஒருத்தர் இருக்காரு, Qன்னு ஒருத்தர் இருக்காரு. P 20 நாள் வேலை செய்யறாரு, அந்த வேலையை முடிக்கிறாரு. Q 30 நாள் வேலை செய்யறாங்க, வேலையை முடிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த வேலையை முடிக்கிறதுக்கு. ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, இதுல Q வந்து போயிடுறாரு, P மட்டும்தான் வேலை செய்யறாரு. இப்போ எவ்வளவு நாளுக்கு அப்புறம் Q போனாருன்னு நமக்கு கொடுக்கல கொஸ்டின்ல. அப்ப P மட்டும் என்ன பண்றாருன்னா, அந்த Q போனதுக்கு அப்புறம் P வந்து இன்னொரு 5 நாள் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சு அந்த வேலையை முடிக்கிறாரு. அப்ப Q எத்தனை நாளுக்கு அப்புறம் விட்டுட்டு போனாருங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன தெரியும், P வந்து எவ்வளவு நாள் வேலை செஞ்சிருக்காப்ல, 20 நாள் வேலை செஞ்சிருக்காப்ல. Q எவ்வளவு நாள் வேலை செஞ்சிருக்காப்ல, 30 டேஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. எப்பவும் போல இது எல்சிஎம் எடுக்கும்போது எனக்கு 16 வரும். இங்க 3 டைம்ஸ், இங்க 2 டைம்ஸ். 60 வந்து 20ஆல டிவைட் பண்ணும்போது 3, இங்க 60 30ஆல டிவைட் பண்ணும்போது 2. இவங்க ரெண்டு பேரும் ஒன் டே பார்க்கக்கூடிய ஒர்க் என்ன, 5. இது இருக்கட்டும். இப்ப கொஸ்டினுக்கு போங்க. ஓகேவா? சோ இப்ப ரெண்டு பேரும் மொத்தமா பண்ணோம்னா எவ்வளவு நல்லா பண்ணி முடிச்சாங்கன்னா டோட்டல் ஒர்க்கான 60 டிவைட் பை 5 போட்டு 12 கண்டுபிடிச்சிருவோம். ஆனா அதுதான் கிடையாது. ஏன்னா Q கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போயிட்டான். போனதுக்கு அப்புறம் P மட்டுமே 5 நாள் வேலை செஞ்சிருக்காரு. ஓகேவா? P மட்டும் என்ன பண்ணிருக்காரு, எக்ஸ்ட்ரா 5 டேஸ் வேலை செஞ்சு முடிச்சிருக்காரு. அப்ப கடைசியா P மட்டும் எவ்வளவு வேலை பண்ணி முடிச்சிருக்காருன்னு பாப்போம். எப்ப கடைசியா, சோ கடைசி 5 நாள்ல P எவ்வளவு நாள் பண்ணாரு அப்படின்னு பாப்போம். ஓகேவா? சோ எனக்கு இங்க P யோட ஒன் டே ஒர்க் என்ன, 3 அப்படிங்கிறது. இதுதான் P யோட ஒன் டே ஒர்க். ஓகேவா? இந்த 3 அவர் எத்தனை நாளைக்கு வேலை செஞ்சாரு, கடைசியில அந்த 5 நாள் வேலை செஞ்சாரு, 5 நாள். ஓகேவா? அப்ப 15 ஒர்க். சோ P கடைசி 5 நாள்ல 15 ஒர்க் முடிச்சிருக்காரு. அப்ப மொத்தமா எனக்கு டோட்டல் ஒர்க் எவ்வளோ, 60. அந்த 60ல பி கடைசி 15 நாள்ல முடிச்சுட்டாரு. ஓகேவா? முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ரிமைனிங் எவ்வளவு வரும்? 45 வரும். அப்ப இந்த 45 ஒர்க்கை தான் பியும் கியூவும் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. ஓகேவா? அப்ப மொத்தமா இப்ப பியும் கியூவும் எவ்வளவு நாள் சேர்ந்து செஞ்சிருப்பாங்க? மொத்தமா இருக்க இந்த 45 அவங்க ரெண்டு பேரோட one day work 5. So divide by 5 போடும்போது எனக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 9. ஓகேவா? அப்ப 9 டேஸ். 9 டேஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா பியும் கியூவும் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சிருக்காங்க. 9 டேஸ்க்கு அப்புறம் கியூ போனதுக்கு அப்புறம் இன்னொரு 5 நாள் வேலை செஞ்சு பி இந்த வேலையை முடிச்சிருக்காரு. ஓகேவா? இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். இன்னொருக்கா சொல்றேன். பிங்கிறவரு 20 நாள் வேலை செய்யறாரு, கியூங்கிறவரு 30 நாள் செஞ்சு. ஓகேவா? ஒரே வேலையை அவர் 20 நாள்ல செஞ்சு முடிக்கிறாரு, இவர் 30 நாள்ல செஞ்சு முடிக்கிறாரு. சோ இப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நாள்ல கியூ லெஃப்ட் ஆயிடுறாரு, பி மட்டுமே 5 நாள்ல அந்த வேலையை பண்ணி முடிக்க வேண்டிய சூழ்நிலை. ஓகேவா? சோ இப்ப இது ரெண்டுக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது 60, தென் இந்த 60ஆல 20யும் 30யும் டிவைட் பண்ணும்போது 3 2. இங்க கண்டுபிடிச்ச இந்த 60ங்கிறது அவங்களோட டோட்டல் ஒர்க், 3 2 அப்படிங்கிறது அவங்களோட ஒன் டே ஒர்க். ரெண்டையும் ஆட் பண்ணும்போது அவங்களோட ஒன் டே ஒர்க் 5. நான் என்ன பண்ணிக்கிறேன்னா கடைசிக்கு போயிடுறேன். கடைசியா பி மட்டும் ஒரு 5 நாள் வேலை செஞ்சாரு இல்லையா, அது எவ்வளவு நான் கண்டுபிடிக்கிறேன். சோ மொத்தமா எனக்கு என்ன இருக்குன்னா 60 வந்து டோட்டல் ஒர்க் இருக்கு. அப்ப இவர் பண்ணி முடிச்ச ஒர்க் மட்டும் எப்படி கண்டுபிடிப்போம்? பியோட ஒன் டே ஒர்க் எவ்வளவு? 3. அப்ப 3 into 5, 5ங்கிறது மொத்தமா அவர் செஞ்ச நாட்கள். 3 5 15 அப்படிங்கிறது. அப்ப 60 வேலையில 15 வேலையை பி கடைசி 5 நாள்ல முடிச்சுட்டாப்ல. இப்ப மிச்சம் எனக்கு 45 வேலை. இந்த 45 வேலையை தான் பியும் கியூவும் சேர்ந்து பண்ணிருப்பாங்க. ஓகேவா? சோ 45 டிவைட் பை 5 போடும்போது எனக்கு 9 டேஸ் கிடைக்குது. அப்போ 9 நாட்கள் பி ஒன்னா வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கியூ ஒன்னா வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் போயிருக்காரு. ஓகேவா? ஓகே, அடுத்த question. A and B can do a piece of work in 12 days and 9 days respectively. They work on the alternative days starting with A on the first day. In how many days will the work be completed? ஓகேவா? இங்க என்ன சொல்றாங்கன்னா ஏவும் பியும் ஒரு வேலை செய்யறாங்க. ஏ 12 நாள்ல பண்ணி முடிக்கிறாரு, பி வந்து 9 நாள்ல பண்ணி முடிக்கிறாரு. ஓகேவா? இவங்க என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் இப்ப ஒன்னா சேர்ந்து வேலை செய்யல. அதே வேலையை ஏ ஒரு நாள் பண்றாரு, அதுக்கு அடுத்த நாள் பி பண்றாரு, அதுக்கு அடுத்த நாள் ஏ பண்றாரு, அதுக்கு அடுத்த நாள் பி பண்றாரு. ஓகேவா? இப்படி போய்கிட்டே இருக்கு. அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது எவ்வளவு நாள்ல இந்த ஒர்க் கம்ப்ளீட் ஆகுங்கிறது கொஸ்டின். நான் எப்பவும் போல என்ன பண்ணிக்கிறேன், ஏ எவ்வளவு நாள் அந்த வேலையை முடிக்கிறாரு? 12 நாள்ல. பி எவ்வளவு நாள் அந்த வேலையை முடிக்கிறாரு? 9 நாள்ல முடிக்கிறாரு. ஓகேவா? அப்ப இது ரெண்டுக்கும் எனக்கு என்ன கண்டுபிடிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது எனக்கு அதே 36 வந்து வரும். ஓகேவா? இங்க 3 டைம்ஸ் வரும், இங்க 4 டைம்ஸ் வரும். இவங்க ரெண்டு பேரும் ஒன் டே ஒர்க் இங்க தேவை, இவங்க ரெண்டு பேரோட ஒன் டே ஒர்க் தேவையான்னு கேட்டா தேவையில்லை. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யல, ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல தான் அவங்க வேலை செய்யறாங்க. ஓகேவா? அப்படி ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல வேலை செய்யும் போது நீங்க வந்து சும்மா இப்ப ஃபர்ஸ்ட் டே வந்து ஏ வந்து 3, ஏ ஃபர்ஸ்ட் டே 1 வச்சுக்கோங்க. ஏ வந்து 3 வேலை செஞ்சிருப்பாப்ல. ஏன்னா அவரோட ஒன் டே ஒர்க் என்ன 3 தான். ஓகேவா? அதனால ஒரு நாளைக்கு. அடுத்து செகண்ட் டே வந்து பி பண்றாப்ல. ஓகேவா? பி எவ்வளவு நாள் அவரோட ஒன் டே ஒர்க் என்ன? 4. ஓகேவா? இதே மாதிரி எத்தனை நாள் போகும் அப்படின்னு நீங்க போட்டுட்டே இருக்கலாம். ஆனா இதை விட சிம்பிளா எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ 36 மொத்தமா. ஓகேவா? இவங்களோட ஒர்க் மொத்தமா இவங்க பண்ண டேஸ் எவ்வளோ? அதாவது இவங்களோட ஒன் டே ஒர்க் என்ன 7. அப்ப 36/7 போடுங்க. ஓகேவா? எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்திங் 5 பாயிண்ட் சம்திங் கிடைக்குமா நமக்கு ஆன்சரு. சோ இங்க 5 பாயிண்ட் சம்திங் பதிலா யோசிங்க, ஏவும் இருக்காரு பியும் இருக்காரு. அப்ப ஆல்ரெடி அங்க ஒரு 5 இங்க ஒரு 5, கண்டிப்பா 10 நாள் ஆயிருக்கும். ஏவும் ஒரு 5 நாள் வேலை செஞ்சிருப்பாப்ல, பியும் ஒரு 5 நாள் வேலை செஞ்சிருப்பாப்ல, கிட்டத்தட்ட 10 நாள் வேலை செய்வாங்க. கரெக்டா? அப்படி போகும்போது இந்த 36ஆல 7 டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? ரிமைண்டரா 1 கிடைக்கும். கரெக்டா? 35 போயிடும். 7ஆல 36 டிவைட் பண்ணும்போது 35 போயிட்டு எனக்கு ரிமைண்டர் 1 மட்டும் கிடைக்கும். அப்ப இன்னும் கடைசியா ஒரே ஒரு வேலை மட்டும் இருக்கும். ஏவும் முடிச்சுட்டு பியும் முடிச்சுட்டு அடுத்து யார் தான் வருவாங்க? ஏ தான் வருவாங்க. அந்த ரிமைனிங் இருக்க ஒரு வேலையை ஏ தான் செய்வாப்ல. ஏ ஒரு நாளைக்கு 3 வேலை செய்யறாப்ல. அந்த 3 வேலையில ஒரு வேலை மட்டும் செஞ்சா போதும். ஸோ 1/3 10 into 1/3 வரும். ஓகேவா? கான்செப்ட் படி போகும்போது நீங்க இப்படி போட்டுக்கலாம். இல்ல எனக்கு கன்ஃபியூஸ் ஆகும் மேம் அப்படின்னீங்கன்னா சோ இப்படியே போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஏ 3 நாள் பண்றாப்ல, பி அடுத்து ஏ திரும்ப 3, ஃபோர்த் டே திரும்ப பி பண்ணுவாப்ல, 4 நாள் பண்ணுவாப்ல. இப்படியே நீங்க போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட் பண்ணீங்கன்னா கடைசியில் உங்களுக்கு எவ்வளவு வரணும்? நமக்கு டோட்டல் ஒர்க்கிங் எவ்வளவு? 36 வரணும். ஓகேவா? இப்படி போட்டுட்டே இருந்தீங்கன்னா 10வது நாள்ல என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பி பண்ணிருப்பாப்ல. ஓகேவா? எவ்வளவு பண்ணிருப்பாப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 பண்ணிருப்பாப்ல. சோ அடுத்துதான் என்ன வருவாங்கன்னா 11வது நாள்ல ஏ வந்து ஒரே ஒரு வேலையை மட்டும் பண்ற மாதிரி இருக்கும். தான் பண்ண வேண்டிய 3 வேலையில இருந்து ஒரு வேலையை பண்ண மாதிரி இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு இப்படி போட்டு பண்றதுனால பண்ணிக்கங்க. இதெல்லாம் தான் அவங்களோட ஒர்க். இதுல ஆட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கடைசியில 36 வரும்போது நீங்க ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்ல எனக்கு ரொம்ப ஈஸியா போடணும் அப்படின்னா மொத்தமா இருக்க ஒர்க் டிவைட் பை அவங்க ரெண்டு பேர்த்தோட சேர்ந்து ஒன் டே ஒர்க். ஓகேவா? சோ ரெண்டு பேர் ஏவும் பியும். அப்ப இங்க 5 டைம்ஸ் வருதா, இவன் 5 டைம் பண்ணிருப்பான், அவன் 5 டைம் பண்ணிருப்பான். அப்ப 10 நாள் கணக்கு முடிஞ்சிடும். பி முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப ஏ தான் ஸ்டார்ட் பண்ணுவாப்ல. ஏக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒன் டே ஒர்க் 3, ஆனா அவங்க ஒரே ஒர்க் தான் மிச்சம் இருக்கும். அப்ப 3ல ஒரு வேலை, அப்ப 10 1/3 அப்படின்னு வரும். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போவோமா? அடுத்த question, X alone can do a piece of work in 6 days and Y alone in 8 days. X and Y undertook the work for rupees 4,800. With the help of Z, they completed the work in 3 days. How much is Z's share? Z's share. அதாவது X ன்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க அந்த வேலையை 6 நாள்ல முடிக்கிறாங்க. Y ன்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க 8 நாள்ல முடிக்கிறாங்க. X Y ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்கும் போது அவங்க வந்து 4800 ரூபாய்க்கு அந்த வேலையை முடிக்கிறேன்னு பேசியிருக்காங்க. ஓகேவா? இப்ப என்ன ஆகுது, ஜட்டு வராங்க. ஜட்டு வராங்காட்டி இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த வேலையை 3 நாள்ல முடிச்சிடுறாங்க. அப்ப அந்த 4800 ரூபாயில ஜட்டுக்கும் ஒரு ஷேர் இருக்கும் இல்லையா, அது எவ்வளவுன்னு நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஷேர் எதை வச்சு தீர்மானிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ஒன் டே ஒர்க்கை வச்சு 3 பேரும் எவ்வளவு வேலை செய்யறாங்க அப்படிங்கறத வச்சுதான் தீர்மானிக்க போறோம். ஓகேவா? ஓகே, சோ நான் இங்க எப்பவும் போல என்ன பண்ணிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா எனக்கு எக்ஸ் இருக்காங்க, ஒய் இருக்காங்க. ஓகேவா? இவன் அந்த வேலையை 6 நாள்ல முடிக்கிறான், இவன் அந்த வேலையை 8 நாள்ல முடிக்கிறான். எப்ப போல ரெண்டு பேருக்கு எல்சிஎம் எடுக்கும் போது எனக்கு 48னு கிடைக்கும். இங்க 8 டைம்ஸ் வருவாங்க, இங்க 6 டைம்ஸ் வருவாங்க. ஓகேவா? சோ மொத்தமா இவங்க எவ்வளவு நாள்? 14 நாள் பண்ணி முடிக்கிறாங்க. ஓகேவா? அவங்களோட ஒன் டே ஒர்க் என்ன? 14 அப்படிங்கிறது. சோ எனக்கு மொத்த ஒர்க் 48. இவனோட ஒன் டே ஒர்க் எவ்வளோ? எனக்கு 14. அப்ப 14 × 3 எனக்கு என்ன கிடைக்கும்? 42 கிடைக்கும். சோ இவங்க 3 அவங்க வந்து கொடுத்துட்டாங்க, 3 நாள் அந்த வேலையை முடிக்கிறாங்கன்னு கொடுத்துட்டாங்க. அதனாலதான் நான் இங்க 3 எடுத்தேன் டேரக்டா. சோ 14ஐயும் 3யும் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு 42. எக்ஸும் ஒய்யும் 3 நாள் வேலை பார்க்கும்போது 42 முடிச்சிடுறாங்க. ஆனா எனக்கு மொத்தமா இருக்கிறது 48. 48ல இவங்க 42 முடிச்சிட்டாங்கன்னா எனக்கு மிச்சம் எவ்வளவு மட்டும் இருக்கும்? 6 ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்கும். இப்ப யாரு எனக்கு வர்றா? ஜட்டுன்னு ஒருத்தவங்க வராங்க. இப்ப ஜட்டுன்னு ஒருத்தவங்க வரும்போது இவங்களும் 3 நாள் வேலை செஞ்சிருக்கணும். அப்ப எனக்கு ரிமைனிங் இருக்க இந்த 6 ஒர்க்கை நான் 3 நாளா டிவைட் பண்ணும்போது எப்படி முடிப்பேன்னா 2 நாள் 2 நாள் 2 நாள். அப்ப ஜட்டு ஒரு நாளைக்கு எவ்வளவு வேலை பண்ணி முடிக்கிறாங்க? 2. அப்படி 2 நாள் முடிக்கும் போதுதான் இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த வேலையை 3 நாள்ல முடிக்கிறாங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஆன்சர் உங்களுக்கு இது புரியும் நான் நினைக்கிறேன். என்ன சொல்றேன்? எக்ஸ்ன்னு ஒருத்தங்க, ஒய்ன்னு ஒருத்தங்க, இவங்களோட ஒன் டே ஒர்க் நான் 6 8 6ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 14 வேலை செய்யறாங்க. ஓகேவா? எனக்கு மொத்தமா நான் எனக்கு பண்ணி முடிக்க வேண்டிய வேலை 48 வேலை. கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க ஏ எக்ஸ் ஒய் ஜட்டுன்னு ஒருத்தர் செய்யறாங்காட்டி 3 நாள்ல வேலையை முடிச்சிட்டாங்கன்னு. இப்ப எக்ஸ் ஒய் மட்டும் 3 நாள் வேலை செஞ்சிருந்தாங்கன்னா சோ அவங்களோட one day work into 3, 14 × 3 போடும்போது எனக்கு 42 கிடைக்கும். இப்போ 2 பேரும் சேர்ந்து 42 வேலையை முடிச்சிட்டாங்க. மொத்தமா பண்ண வேண்டிய 48 வேலையில இருந்து 42 வேலை முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு 6 வேலை மட்டும் பெண்டிங் இருக்கு. இப்பதான் ஜட்டு வராங்க. சோ ஜட்டு என்ன பண்றாங்க, இந்த 3 நாளும் அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா நமக்கு அவங்க எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்கன்னு தெரியாது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா 6 வேலை இருக்கு, அந்த 6 வேலையை நான் 3 நாளும் டிவைட் பண்ணும்போது 2 டைம் வரும். ஏ ஜட்டு ஒவ்வொரு நாளும் 2 2 வேலை செஞ்சிருக்காப்ல. ஓகேவா? சோ எக்ஸ் எனக்கு 8 வேலை செஞ்சிருக்காப்ல, ஒய் எனக்கு 6 வேலை செஞ்சிருக்காப்ல, ஜட்டு ஒரு நாளைக்கு 2 வேலை செஞ்சிருக்காப்ல. ஓகேவா? செய்யும் போது எனக்கு ரேஷியோ என்ன மெத்தட்ல இருக்கு? 4:3:1 ரேஷியோல இருக்கு. ஓகேவா? நம்ம வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்லயே பார்த்திருப்போம். சோ இப்படி 4800 ரூபாய் இருக்கு அப்படின்னா ரேஷியோ மொத்தமா ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா 7 8 கிடைக்கும். ஓகேவா? சோ 8ஆல டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 600 கிடைக்கும். ஓகேவா? சோ ஒருத்தருக்கு 600. ஆனா நமக்கு ஜட்டோட ஷேரே என்னதான்? ஒண்ணுதான். அப்ப ஜட்டுக்கு எவ்வளவு வரும்? 600 ரூபாய் வந்து கிடைக்கும். ஓகேவா? அவ்வளவுதான். ஓகே, சோ அவ்வளவுதான். இன்னைக்கு சம்ஸ் வந்து முடிஞ்சது. ஓகேவா? உங்களுக்கு ஏதாச்சும் இதுல டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இது எல்லாமே கொஞ்சம் கான்செப்ட் படி தான் போகணும். ஓகேவா? இது எப்படி போடுறது, இல்ல வேற ஏதாச்சும் உங்களுக்கு மெத்தட் வேணுமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இதுக்கு முன்னாடி பார்த்த சம்ஸ் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. சோ திரும்ப திரும்ப சொல்றதுதான், தினமும் இந்த 5 சம்ம சும்மாவது கண்ணுல பாருங்க, நமக்கு தெரியுதா தெரியலையா அப்படின்னு. ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே கண்டிப்பா உங்களால குரூப் 2ல வந்து 25க்கு 20+ மார்க்ஸ் வந்து வாங்க முடியும். ஓகேவா? ஓகே, ஏன் முன்ன மாதிரி யாருமே பாக்குறவங்க எல்லாம் கமெண்ட் பண்றது இல்ல. ஓகேவா? சோ ஆன்சர் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த நாள் வந்து அடுத்த கிளாஸ்ல வந்து நம்ம ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? Okay, thank you.